இன்று இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாட்டினுடைய ஜனாதிபதி அன்றகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு நடந்தது இந்த சந்திப்பின் பொழுது மிக முக்கியமாக நாங்கள் நீண்ட காலமாக ஒவ்வொரு நாட்டிலே தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடனும் பேசும் முக்கிய விடயங்களைப் பற்றி இந்த ஜனாதிபதியுடனும் நாங்கள் பேசியிருந்தோம் அவரிடம் முன்வைத்திருந்தோம் அந்த அடிப்படையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்ற விடயத்தை மிக முக்கியமாக சொல்லியிருந்தோம் அத்தோடு அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்துவதை பற்றி எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்திருந்தோம் அத்தோடு காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக மகாவே வன இலாக கரையோர பாதுகாப்பு பிரிவு ராணுவ முகாம்கள் அகற்றுவது இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அந்த திணைக்கழகங்களுடைய நடக்கும் அந்த காணி அகரிப்பை பற்றியும் சொல்லியிருந்தோம் அதே போல ராணுவ முகாம்கள் அகற்றுவதை பற்றியும் சொல்லியிருந்தோம் இதையும் தாண்டி நாங்கள் எங்களுடைய காணமாக்கப்பட்டோர்களுக்கான நீதி என்ற விடயத்தை பற்றியும் நாங்கள் குறிப்பாக பேசியிருந்தோம் அத்தோடு எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் பல அபிவிருத்தி திட்டங்களைப் பற்றி நாங்கள் பேசியிருந்தோம் இதே தான் இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட அனர்த்தம் தொடர்பாக எங்களுடைய விவசாயிகள் முகம் கொடுக்கும் பிரச்சினையைப் பற்றியும் நாங்கள் ஜனாதிபதியிடம் நாங்கள் முன்வைத்திருந்தோம் அந்த வகையிலே வரிசையாக ஜனாதிபதி அரசியல் தீர்வு விடயம் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய நிலப்பாடு எதிர்வரும் புதிய அரசாங்கம் உருவாகும் மன்னிக்கவனும் எதிர்காலத்திலே புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கும் பொழுது அந்த விடயத்தை பெட்டி நாங்கள் இன்னும் கூடுதலாக ஆராயலாம் என்றதை சொல்லியிருந்தார் அத்தோடு காணாமாக்கப்பட்டோருடைய விவகாரம் தொடர்பாக காணாமாக்கப்பட்டோருக்கான அந்த அலுவலகத்தினுடைய செயல்பாடுகள் திருப்தியாக கேட்டிருந்தார் ஆனால் நாங்கள் சொல்லியிருந்தோம் எங்களுக்கு ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் அது எங்களுக்கு தேவைப்படாது நீதிமன்ற பொறிமுறை ஒன்று தேவை அவசியம் அப்படி இல்லைனால் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றதையும் நாங்கள் மிக முக்கியமாக வலியுறுத் வலியுறுத்தியிருந்தோம் அதே போலதான் காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக அதிலையும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக பேசப்பட்டது கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக தான் உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பிரதே அமைச்சருடைய செயலாளருடனுடன் பேசுவதாக கூறியிருந்தார் அதே போலதான் எங்களுடைய காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக அந்த உயர் திணைக்கழகங்களுடன் அவர் பேசுவதாக சொல்லி இருந்தார் அதே போல் வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் முன்மொழிந்த சில அபிவிருத்தி திட்டங்களை தான் உள்வாங்குவதாக சொல்லிந்தார் அதே போல தான் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று இல்லாமல் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியானது வழங்கப்படும் என்றதையும் கூறியிருந்தார் உண்மையிலே இந்த சந்திப்பானது இன்றொரு முதலாம் கட்ட ஒரு சந்திப்பாகவே அமையும் எதிர்காலத்திலே நாங்கள் இந்த விடயங்களை பெற்றி நாங்கள் இன்னும் விரிவாக ஆராய்வதற்கு நாங்கள் தயாராக இருப்போம் இதே போல எங்களுடைய நீர்ப்பாசன திட்டங்கள் இப்படி பல விடயங்கள் உண்மையிலே ஒரு மணித்தேரத்திலே ஒரு மணித்தேலத்துக்கு மேற்பட்ட ஒரு சந்திப்பு அதிலே என்னுடைய நானும் என்னுடைய எட்டு ஏனைய சக ஏழு ஏனைய சக பாராளுமன்ற உறுப்பினரும் முனைந்து முன்வைத்த இந்த கருத்துகள் அந்த வகையிலே இதிலே நாங்கள் உண்மையிலே புதிதாக பேசுவதுக்கு தமிழ் மக்களுக்கு தெரியும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் என்னென்றது தமிழ் மக்களுக்கு தெரியும் இதிலே இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்றது நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வரும் ஒருபடியும் அந்த வகையிலே அவர் அவர்களுக்கு புனை வழங்கக்கூடிய புனை வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடை நான் முன்மொழிந்திருந்தேன் அதுக்கு புனை வழங்குவதாக இருந்தால் அவங்களுக்கு அந்த நீதிம போலீஸ் ஸ்டேஷன்லே போய் அவர்கள் அதை சைன் பண்ணக்கூடிய வகையாக ஒரு வாரத்துக்கு ஒருக்க போலீஸ் ஸ்டேஷனில் சென்று சைன் பண்ணக்கூடிய வகையாக எதுவும் ஏற்பாடுகள் செய்யலாமா என்று பார்க்கலாம் சொன்னார் ஜனாதிபதி அவர்களும் சொல்லியிருந்தார் இவர்கள் செய்த குற்றத்தையும் தாண்டி நீண்ட காலம் ஏற்கனவே சிறையில் இருந்திருக்கிறார்கள் அவர்கள் நிச்சயமாக செய்த குற்றத்து குற்றம் செய்திருந்தால் செய்த குற்றத்தையும் தாண்டி தண்டனை அனுபவித்திருக்கிறாங்க அந்த வகையில் அவங்களுடைய விடுதலை தானும் உணங்குறதாக நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்துள்ள அந்த வகையிலே இந்த சந்திப்பானது நான் நினைக்கிறேன் இது ஒரு முதலாம் கட்ட சந்திப்பு மாத்திரமே தான் இன்னும் எதிர்காலத்திலே இன்னும் விரிவாக நாங்கள் சந்தித்து பேச வேண்டும் அவரும் சொல்லியிருந்தால் தாங்கள் தற்பொழுது தற்பொழுது ஆட்சிக்கு வந்த ஒரு சில வாரங்கள்தான் மேலதிகமாக இந்த நான் நாங்கள் குறித்த நேரடியான விடயங்கள் தொடர்பாக தாங்கள் தற்பொழுது அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவது தொடர்பாக கூடிய கவனம் செலுத்துவதாகவும் எதிர்காலத்தில் இன்னும் விரிவாக இந்த விடயங்களை பற்றி பேசக்கூடிய சூழல் இருக்கும் என்றதையும்